திமுக முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான மறைந்த டாக்டர் மு. கலைஞர் கருணாநிதியின் ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை தமிழகம் முழுவதும் திமுகவினரும் பொதுமக்களும் அனுசரித்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குன்னூர் கண்டோன்மெண்ட் சின்ன வண்டிசோலை பகுதியில் கலைஞரின் நினைவு தினத்தை கண்டோன்மெண்ட் சின்ன வண்டிசோலை ஆறாவது வார்டு பகுதியில் டாக்டர் கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னாள் கண்டோன்மெண்ட் துணைத் தலைவர் வினோத்குமார் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. மேலும் கழகத்தின் மூத்த உறுப்பினர் முன்னோடி கரியப்பா, கழக நிர்வாகி கோவர்த்தனன் அவர்களும், கிளை பிரதிநிதிகள் சுரேஷ்குமார், சண்முகம், கிளை கழக நிர்வாகிகள் ஜேஷ்வா ஆண்டனி, சுனில், கிளை கழக துணை செயலாளர்கள் சம்சுதீன், சந்திரிகா மற்றும் அந்த ஊர் பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பூக்களை தூவி மலரஞ்சலி செலுத்தினர்.
வாமடி.
அக்கா கூப்பிட்ட வந்து தட்டிட்டு வந்தான் நீங்க வாங்க. பாப்பா வந்து இது மட்டும் எடுத்துக்கோ சின்னதா.
தண்ணி பார்த்தா எங்க இருந்தாலும் மேல இருந்து வருது, திருமலைக்கே வருது.
தூக்குங்க அக்கா வாங்க. அவர் எடுத்து இங்கே ஒரு ஃபோட்டோ அண்ணே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு
பாப்பா இந்த பக்கம் பாரு. ஆ, குட் பாய், நல்ல பிள்ளை.
கையெடுத்து கும்பிடு.
இப்படி பாரு எல்லாரையும்.
வணக்கம் வச்சிருங்க.
பாப்பா அத்தைங்களெல்லாம் பாரு. நல்ல நல்லா நல்லா இப்படி. ஆ, அங்கேயே பாரு.
சூப்பர்.
பாரு. ஆ, தாத்தாவுக்கு உனக்கு சொல்லு.